தப்பான ஒண்ணு செஞ்சது கிடையாது. இறைவனை இயலாமல் ஆக்கி இறைவன் சக்தி பெற மாட்டான் என்றுதான் நினைத்தார். அதுக்கு தான் அவர் வந்து தண்டிக்கப்பட்டாரு. அதனால அல்லாஹ் என்ன செய்யறான், யூனுஸ் நபி மாதிரி ஆவாதே, வலா தகுன் க சாஹிபுல் ஹூத், யூனுஸ் மாதிரி நீ ஆகாதன்னு ரசூலுல்லாஹ் கட்டளை இடுகிறான். அல்லாஹ்வுடைய லவ்லா அந்த தாரகஹு நிஅமத்து மிர் ரப்பிஹி லனுபித பில் அராய் வஹுவ மதுமூன், அல்லாஹ்வுடைய அருள் மட்டும் இல்லைன்னு சொன்னா வெட்ட வழியில கேவலப்பட்டு தூக்கி எறியப்பட்டிருப்பார், போனா போதுன்னு மன்னிச்சுட்டேங்கிற அல்லாஹ். ஃபஜ்தபாஹு ரப்புஹு வஜஅலஹு மினஸ் சாலிஹீன், அல்லாஹ் அவரை தேர்ந்து கொண்டு நல்லடியார்கள் ஆக்கி விட்டான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப யூனுஸ் நபி கோபப்பட்ட, இன்னும் சொல்ல போனால் தபரி அவர்கள் சொல்றார்கள், முகாலிபன் லி ரப்பிஹி, இறைவனோடு கோபித்துக் கொண்டு போனார். இது குஃப்ரான வார்த்தை தானே. இறைவனோடு கோபித்துக் கொண்டு போனார் யாரெல்லாம் சொல்லுகிறார்களோ அதையெல்லாம் தபரியில பட்டியல் போட்டு விட்டு என்ன செய்யறாருன்னா, வக்தாருஹு தபரி வந்து இதைத்தான் தேர்ந்தெடுக்கிறார். எதை? யூனுஸ் நபி அல்லாஹ்வோடு தான் கோபித்துக் கொண்டு போனார், மக்களோடு கோபித்துக் கொண்டு போகவில்லை. அப்ப அல்லாஹ்வோடு கோபித்துக் கொண்டு போனார்னு தப்சீர்ல எழுதியிருக்குது. அப்ப அது வந்து குஃப்ரு இல்லையா? அப்ப என்னங்க அந்த வேலையை அவர் செஞ்சார் அல்லாஹ் சொன்னா அதுக்கு மேல உங்களுக்கு என்ன அப்பீலு? அதுக்கு தான் அல்லாஹ் தண்டிக்கிறான். சுப்ஹானக்குங்கிற அல்லாஹ்வுடைய தன்மைக்கு அப்பாற்பட்டு சொன்னனாலதான் யா அல்லாஹ் நீ தூய்மையானவன், பலவீனத்தை விட்டு தூய்மையானவன் அவர் தௌபா செஞ்சாரு. அப்படி மட்டும் செய்யாட்டி இல்ல லபிசபி பத்தனிகி இல்ல யோமி யுபாசூன், கியாம நாள் வரைக்கும் மீன் வயித்துல இருந்திருப்பாரு. லவ்லா அன்னஹு கான மினல் முஸ் அப்படிலாம் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதனால யூனுஸ் நபியை பத்தி நம்ம என்ன செய்யல, எந்த ஒரு அவதூறும் சொல்லவில்லை, கரெக்டா தான் சொல்லி இருக்கிறோம். அடுத்து என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, இந்த போன கிளிப்பு சம்பந்தமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா, அதாவதுங்க மதஹப் கிதாப்ல வந்து 17 சொல்லி முடிச்சாச்சு. பின்னாடி இந்த ஏகத்துவத்தில் சில விஷயங்களை படிச்சு படிச்சு காட்டினாங்க. போற போக்குல பாதியை படிச்சாங்க, பாதி இஷ்டத்துக்கு ஃபிட் பண்ணிக்கிட்டாங்க. வட்டி சம்பந்தமாக என்ன எழுதணும், அது எந்த வகையில் தவறு, அதை நீங்க நிறுவனம் கேள்வியா கேட்கணும். இதுக்கு அப்படியா அதுக்கு இப்படியா, இதா வாதமா, இது கிண்டலா? வாதம்னா என்ன செய்யணும், இந்த மாதிரி எழுதி இருக்கிறார்கள், இந்த வசனத்துக்கு இது தப்பு அப்படி சொன்னாங்களா? நாலு புஸ்தகத்தை படிச்சு காட்டினாங்களே, அதுல என்னமா சொன்னாங்களா? இல்ல. அதே மாதிரி இது என்னன்னு கேட்டா, ஒருத்தன் வந்து பார்சிலேயே ஓதுனான்டா Quran ஓதலான்னு, தௌராத்தை ஓதலான்னு எழுதி வச்சு, பார்சி தான் சொல்லிட்டு இருக்கோம், பார்சியில ஓதலான்னு எழுதி வச்சிருக்கான்னு இருக்கு. இப்ப அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் இருக்குல்ல, இதையே பார்சியில மொழிபெயர்த்து உதாரணமா Tamil வச்சுக்கிறோமே, எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கேன்னு ஒரு தொழுகையில ஓதலாமன்னா ஓதலாங்கிற அந்த கருத்துப்பட பார்சியில ஓதலான்னு சொல்றாங்க. இவங்க என்ன சொல்றாங்க விளக்கம், பார்சினா என்ன அர்த்தம் தெரியும்ல, அந்த பார்சியில எழுதி அரபியில வாசிக்கிறான். ஆ இல் ஹா இம்து அல்ஹம்து லி இல்லாஹின்னு சொல்லி காட்டுறாங்க பின்னாடி. இப்படி சொன்ன இப்படி வாசிக்கிறது அங்க சொல்லப்பட்டிருக்கு. அரபில தான் வாசிப்பான், வாசிக்கிறது என்னமோ அரபி தான், பார்சியில எழுதி வாசிக்கிறான். எங்க பார்சியில எழுதி ஒருத்தன் அரபியில வாசிச்சா பார்சி நேரா சொல்லுவாங்களா? பார்சில எழுதி பூனா இக்கன்னாண்டு எழுதிட்டு புக்குங்கிறான் ஒருத்தன். பார்சி இங்கிலீஷ் நேரா சொல்லுவாங்களா, Tamil சொல்லுவாங்களா, இங்கிலீஷ் வாங்களா? அதை யோசிச்சு பார்க்க வேணாமா? BO ஓகேங்கிறல இருந்து அவன் படிக்கிறானா, பூனா இக்கன்னு அவ்வளவு படிச்சான்னு எப்படி கண்டுபிடிப்பீங்க நீங்க? அவன் புக்குன்னு ஒருத்தன் சொல்றான்னா அவன் சொல்றது என்ன செய்யுது, Tamil ல சொல்றதா அவன் காதுல விழுகிறது. அப்ப நீங்க என்ன சொல்றீங்க, பார்சில எழுதி வாசிப்பானா Quran ஐயே என்ன செய்யறது பார்சி எழுத்துல. இன்னும் சொல்ல போனால் பார்சி எழுத்துல அரபியில் உள்ள எல்லா எழுத்துமே இருக்குது.
அரபில எத்தனை எழுத்து இருக்கு அத்தனை எழுத்து பார்சிலையும் இருக்கு. பார்சில தனியாக எழுத முடியாது, கூடுதலாவே இருக்கு பார்சில. பார்சில உள்ள எழுத்துக்கள் வேணா அரபில இல்லாம இருக்கலாம். அரபில் உள்ள அத்தனை எழுத்து இதுல இருக்கு, பார்சில இருக்கு. ஆமா, அல்ஹம்துலில்லாஹி நம்ம பார்சில இருந்தாலும் அரபி தான் அது. அப்புறம் என்ன பார்சில எழுதி படிப்பாங்கிறீங்க? இன்னும் சொல்ல போனால் அது தப்புங்கிறதுக்கு என்ன வருது? பார்சிக்கு மட்டும்தான் அந்த சட்டம். ஏன்னு கேட்டா குர்பில் பார்சியத்தி மினல் அரபியா, பார்சி மொழி அரபிக்கு நெருக்கமா இருக்குன்னு அபு ஹனீஃபா காரணம் சொல்றாரு. பார்சி மொழியை தானே சொல்றாரு. அதே மாதிரி ஒரு சமியாகா உளவு கராகா ரஜுலுன் பில் பார்சியத்தி, ஒருத்தன் பார்சியில ஓதுனான். சமியாகா கௌமுல்லா எப்கஹூனல் பார்சியா, பார்சி விளங்காத ஒரு கூட்டம் அதை கேட்கிறார்கள். வஹும் பி கைரி ஸலாத்தி, பார்சி விளங்காத கூட்டம் கேட்கிறார்கள்னா அப்ப பேச்சே பார்சியில் இருக்குன்னு அர்த்தமா, பார்சியில் எழுதி அரபியில் இருக்குன்னு அர்த்தமா? விளங்குதா உங்களுக்கு வித்தியாசம்? எல்லாமே இடக்கும் முடக்கு, எப்படியாவது நியாயப்படுத்தணும், பொதுமக்களுக்கு விளங்காது என்கிற வகையில் அதை செய்திருக்கிற காட்சியை நம்ம பார்க்கிறோம். அது மாதிரி இப்னு கசீர்ல வந்து அலிஃப் லாம் மீமுக்கு அர்த்தம் இல்லைன்னு சொன்னா மடைய மூடுன்னு சொன்னார்னு சொல்றாங்க. நீங்க தான் அர்த்தம் இல்லைங்கிற, நாங்க தான் ஒரு கருத்து இருக்குங்கிற மாதிரி இது ஒரு சவால் விடுத. நீங்க எல்லாம் எதை அறிந்து வைத்திருக்கிறீர்களோ அந்த ஸ்டைல்ல சொல்லு.
அன்பானவர்களே, புதுசு புதுசாக சட்டத்தை சொல்றோம் அப்படின்னு சொல்லி Quran உக்கும் Hadhees உக்கும் மாற்றமான பல சட்டங்கள்ல அவங்க விரும்பினா எது வேணுமான சட்டமா சொல்லுவாங்க. இப்ப அதன் அடிப்படையில் பாருங்க, இப்ப லஞ்சம் கூட கொடுக்கலாம் வாங்கலாம், அது அந்த மாதிரி சூழ்நிலை வந்து அந்த மாதிரி செஞ்சுக்கலாம் இப்பெல்லாம் சொல்றாங்களே. இந்த அதிகாரத்தை எல்லாம் உங்களுக்கு யார் கொடுத்தேன்னு நமக்கு தெரியலைங்க. ஏன்னா இப்ப அவங்க சொல்றாங்க, நமது உரிமைகளையே பெறுவதற்கு லஞ்சம் கொடுக்கும் அளவில் ஒரு நாடு சீரழிந்திருந்தால் அப்போது நம் உரிமையை பெறுவதற்காக லஞ்சம் கொடுப்பது சில வேளை நிர்பந்தம் ஆகிவிடுகிறது. இது போன்ற நிலையை அடைவோர் தங்களின் உரிமையை பெறுவதற்காக லஞ்சம் கொடுத்தால் அது மன்னிக்கப்படும். இப்போ நிர்பந்தங்கிறது என்ன அளவுகோல்? பொதுவா அல்லாஹு தாலா Quran உல சில விஷயங்களை கூடான்னு சொல்லிவிட்டான், ஃபமனில் துர்ற அப்படிங்கிறான். அதான் உயிருக்கு உடமைக்கு ஆபத்து வந்தா. இங்க என்ன ஆபத்து இருக்கு? ஒரு ஆள் ஒரு காரியத்தை சாதிக்கணும், இப்ப இதை வச்சுக்கிட்டு எல்லாம் என்ன செய்வான், லஞ்சம் வாங்க ஆரம்பிச்சிருவான், லஞ்சம் கொடுக்க ஆரம்பிச்சிருவான். ஏன்னா இது எழுதிட்டாங்க, என்னன்னு கேட்டா எனக்கு நிர்பந்தங்க அப்படின்றான். சரி, இப்படி நிர்பந்தம் இதெல்லாம் என்ன நிர்பந்தம்? காரியம் சாதிக்கிற நிர்பந்தமா? அந்த காரியம் சாதிக்கல, உயிருக்கு ஆபத்தா, உடமைக்கு ஆபத்தா? இப்படியெல்லாம் எழுதினா என்ன ஆகும்? மார்க்கத்தில் Quran உக்கும் Hadhees உக்கும் இதெல்லாம் உடன்பட்ட சட்டமா? யோசிச்சு பாருங்க. அடுத்து இன்னொன்னு இவங்க எழுதுனாங்க, இந்த பரேல்விகள் அப்படின்ட்டு எழுதுனாங்க ஏகத்துவத்துல நவம்பர் 2006. இதுல அவங்க என்ன எழுதுனாங்க அப்படின்னு சொன்னா, பரேல்வி ஒரு நாட்டு பாதை, பரேல்வியுடைய கொள்கைகள் அப்படின்னு எழுதுறாங்க. இல்லாதையும் பொல்லாதையும் எழுதுவதுதான் இவங்களுடைய வழக்கம்ங்கிற சுட்டி காட்ட தான் இதை நான் படிக்கிறேன். அதுல இவங்களுடைய கொள்கைங்கிறது பல விஷயங்களை கொண்டு வர்றாங்க. அதுக்கெல்லாம் பல விஷயங்கள்லாம் வாதம் பண்ணிட்டோம். இவங்க வந்து அல்லாவுடைய இடத்துல போய் வலியுல்லா வைக்கிறாங்க அப்படின்னு நம்ம மேல சட்டம், நாங்க வைக்கவே இல்லைங்கிறோம். வலியுல்லா வந்து சாதாரண மனுஷன் தாங்கிறோம். அதனால அவங்க அப்படி இதெல்லாம் அதே போல எல்முலக மறைமுக ஞானம் அதெல்லாம் நடந்து போச்சுங்க. இங்க மிகப்பெரிய இட்டுக்கட்டி சொல்றது என்ன அப்படின்னு கேட்டா, ஷேக் ஞான குருவின் காலில் விழலாம், ஷேக் பெண்களின் கைப்பிடித்து பைஅத் ஒப்பந்தம் செய்யலாம். இது ஒன்னா அப்படி சொல்லியிருக்கோமா? அயலாசர் அப்படி சொல்லியிருக்கிறாங்களாம். எவ்வளவு வேணும் பாத்துக்கிறேங்க. இன்னொரு ஒரு மிகப்பெரிய ஒரு வீண்பழி சுமத்துதல், இறை நேசர்களின் அடக்கத்தலங்களில் சஜிதா சிரவணக்கம் செய்யலாம். இப்படி பெரேல்விகள் சொல்கிறார்கள். அயலாதர்த்து அப்படி சொல்லியிருக்காங்க. பின்னால் உள்ளுக்கு வருதுங்க. இது முதல் பக்கத்துல சில கொள்கைன்னு சொல்லி கட்டம் போட்டு போட்டிருக்கிறாங்க. இப்ப ஒரு அயலாதர்த்து ஒரு மூமின் மீது ஒரு யாரோ வீண்பழி சுமத்தினா மறு நிச்சயம் பதில் சொல்லி ஆகணும். உண்மையான முஸ்லீம் யாரு? அடுத்த முஸ்லீமுக்கு தன்னுடைய கையாலோ வாயினாலேயோ தன்னுடைய பேச்சினாலேயோ எந்த விதமான இடையூறும் கொடுக்க கூடாங்கிறதா மார்க்க சட்டம். இவங்க வந்து பெரேல்விகள் அப்படி சொல்ல, நம்ம ஏற்கனவே கூட நேற்று நீங்க பாத்தீங்க சஜ்ஜா செய்யக்கூடாங்கிற நம்ம தெளிவா இருக்கிறோம். அது மட்டுமல்ல, இந்த அயலாதர்த்து ஒரு புத்தகமே எழுதிருக்கிறாங்க, அரபியில எழுதிருக்கிறாங்க. அந்த புத்தகத்தோட தலைப்பு என்ன தெரியுமா? அஸ்ஸுபுதத்து ஜக்கியா லி தஹரீமி சுஜூதி தஹியா அப்படின்னு எழுதிட்டு, அது அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு சஜிதா செய்வது மிகப்பெரிய பாவம், இன்னும் சொல்ல போனா ஷிருக்கு குஃபுரு அப்படின்ட்டு எழுதி வச்சிருக்கிறாங்க. இப்ப இந்த அதே நம்ம அரபியில வாட்சி காமிச்சிடுறாங்க. அலா யுஹல் முஸ்லிமூன் அல் முஹ்லிசூன் வயா இத்திபா ஷரீஅத்தில் முஸ்தபவியா அப்படின்னு சொல்லிட்டு, யஅலமு முஸ்லிம்களை அறிஞ்சுக்கிறங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஹக்கன் உண்மையா தெரிஞ்சுக்கிறங்க, வ தயக்கனு காமிலன் நன்றா அறிஞ்சு கொள்ளுங்க, பி அன்ன சஜிதத லைசத் லி அஹதின் சிவல்லா, சஜிதா என்பது அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. இன்ன சுஜூத லி கைரிஹி தஆலா முதஅப்பிதன் ஷிர்குன் வ குஃப்ருன், அல்லாஹ் அல்லாதவங்களுக்கு ஒரு ஆளு சஜிதா செஞ்சா அது ஷிர்கு குஃப்ரு இஜ்மாஅன் அப்படிங்கிறாங்க. பிலா பிதூனி இர்தியாபின் சந்தேகமே இல்லைங்கிறாங்க. இதுக்கு ஒரு தனி கிதாபே போட்டுக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒருவரின் மீது அவர் வந்து அவருடைய கருத்து எடுக்கிறீங்களா எடுக்கிறாங்க வேற மற்ற கருத்துக்களை எல்லாம். ஆனா இந்த சஜிதா விஷயத்துல அவர் கூடான்னு புத்தகமே போட்டுக்கிறார்ல, ஷிர்குன்னு சொல்லியிருக்கிறார்ல. நீங்க என்ன எழுதுறீங்க அதுல சொன்னாக்கா அவரு சஜிதா செய்யலாம் வலிமார்களுக்கு கபர்கள் சொல்றான்னு எழுதுறீங்க. இது வீண்படி சுமத்துறதா இல்லையா? அவர் மறுமையில வந்து அவர் கேட்டா என்ன சொல்லுவீங்க? நான் இப்படியெல்லாம் சொல்லி போனேன்னா என் மேல என் வீண்படி சொல்லுவாங்களா இல்லையா? எது உண்மையா அதை எழுத வேண்டியதானே. அதே போல பெண்களுடைய கைப்பிடித்து பையத்து செய்யலாம்னு சொல்றாரு அப்படின்னு கொடுத்திருக்கிறாங்க. அவரு ஒரு பெண்ணை, அந்நிய பெண்ணை பாக்குறதுக்கே அது ஹிஜாப் வேணும், அது இல்லாம இருந்தா ஹராம்னு அவர் சட்டம் போடுறாரு. ஆனா அவங்ககிட்ட கேக்குறாங்க, ஒரு கேள்வியை கேட்கறாங்க. இதுவும் இந்த ஷேகுமார்கள் விஷயமாவே கேட்கறாங்க, வேற விஷயமா கூட இல்ல. அது இந்த மாதிரி ஒரு ஷேக ஹிஜாப் இல்லாம தொடர்றது என்ன, சந்திக்கிறத பத்தி கேட்கறாங்க. அவர் சொல்றாரு, பீர் சே பர்தா வாஜிப் ஹே ஜப்கே மஹரம் நஹோ, மஹரம் இல்லண்டா அது ஹிஜாப் வந்து கட்டாயம் வாஜிபு தான் அப்படிங்கிறாரு. வல்லாஹு அஅலம் சொல்லிவிட்டு அடுத்து சொல்றாரு, ஏ சூரத் மஹஸ் ஹிலாஃபே ஷரா, அப்ப எப்படிங்க முடியும்? ஹிஜாப் இல்லாம ஒரு பெண்ணு ஒரு ஆள் பக்கத்துல இருந்தாலே அதை சரியத்துக்கு மாற்றமாச்சாங்க. ஹிலாஃபே ஹயாஹே, அது ஒரு வெக்க உணர்வுன்னு சொல்றோம்ல, அதுக்கும் மாற்றமாச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு. ஐசே பீர்சே பையத் ந சாகியே, இப்படிப்பட்ட ஷேகிட்ட நீங்க பையத் வாங்கினா அது பையத்தே அல்லங்கிறார். இப்படி இவர் சொல்லி இருக்கிறார்ல, சாதம் பாக்குறதுக்கு அப்படிப்பட்டவர் கையை பிடிக்கிறாருன்னு சொன்னாலும் ஏன் எழுதுறீங்க? அதனால எது உண்மையா அது எழுத. நான் என்ன சொல்றேன், நாங்க என்ன கொள்கையில இருக்கோமோ அது சொல்லுங்க, தப்புன்னு சொல்லுங்க. நாங்க சொல்லாததெல்லாம் சொல்லி எங்க மேல திணிக்காதீங்க. நீங்க அப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்கன்னு சொல்லாதீங்க. இப்ப அதையும் நம்ம தெரிவிக்கின்ற சூழ்நிலை வந்துட்டோம். அடுத்து பாருங்க, இவங்க சில விஷயங்கள் சொன்னாங்க. இது வரைக்கும் நம்ம வந்து நம்முடைய பேச்சுன்னு வரும்போது பை கொடுத்தாங்க, தப்சீர் கிதாப் தான் பை கொடுத்தாங்க. அதுதாங்க நிலைப்பாட்டில் இருக்குது. தப்சீர் கிதாப் தான் இருக்கு, பல தடவை வாட்சிங்க ஆரம்பிச்சிட்டோம். ஆனா இவங்க நிலைப்பாட்டை இங்க எழுதும் போதுதான் மோசடி பண்ணி விட்டாங்க. தப்சீர் வார்த்தை ஏன் அவங்களுக்கு ஏற்கனவே தெரியும், நம்ம தான் தப்சீர் கிதாபை கொண்டு வரலையே, அது எப்படி போடுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே என்ன செஞ்சிட்டாங்க, நிலைப்பாட்டுல மோசடி பண்ணி விட்டாங்க. அப்புறம் இடையில இடையில சமத்த நிலைப்பாட்டுக்கு எதிராக தவுன் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதுல மத்த மக்கள் வழங்குறாங்க. அப்ப நிலைப்பாடுல சொன்னது ஒண்ணு, நடக்கிறது ஒண்ணு. அதனாலதான் இப்படிலாம் மோசடியெல்லாம் பண்றாங்க, இப்படிலாம் எழுத்துக்களை ஓட விடுறாங்க. அதனால பேனர் போட்டதுல கூட இந்த வார்த்தை எடுத்துட்டாங்க. அப்ப இவங்க வந்து திட்டமிட்டு தான் இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. தப்சீருக்கு தான் ஆதாரம் இல்லை அப்படிங்கிறது தான். ஆனா அதே நேரத்துல என்னுடைய பேச்சுங்கிறது அங்க நிலைப்பாடு இருக்கிறதுனால அவங்க எதையெல்லாம் என் பேச்சு சொல்றாங்க நான் பதில் கொடுத்துக்கிட்டே தான் வர்றேன். இப்போ நான் சொல்றேன், நான் வந்து தௌராத்து வேதம் அதே போல இஞ்சில் வேதம் ஒன்று சொன்னா கரெக்ட் தான். பைபிள் ஓத கூடான்னு சொல்லும் பொழுது இப்ப இருக்கிற பைபிள் இல்லைன்னு ஆகுதுல. அப்ப என்ன, இப்போ ஒரு தௌராத்து வேதம் இருந்தா தான் சட்டம். இப்ப நான் அதிலே சொல்றேன்ல, இப்போ ஒரு ஆளு அப்படிங்கிறேன். நான் சொல்லும் போது ஒரு ஆளு Islam மாறினாரா? நான் உதாரணத்துக்கு தானே பேசுறேன். இப்போ ஒரு ஆளு யகுதா இஸ்லாத்து வர்றாருங்கிறேன். நான் சொல்லும் போது வந்தாரா? உதாரணம் தானங்க காட்டுறேன். நான் தான் அப்பவும் சொல்றேனே, ஏன் ஓதலாம்? அல்லாஹ்வுடைய வேதம், அல்லாஹ்வுடைய வேதம் தான் அர்த்தம். மாற்றப்பட்ட இந்த பைபிள் இல்ல, அதுதான். அது இருந்தாதான் பேச்சு. நீங்க சொல்றீங்க இல்லன்ட்டு ஓதக்கூடாதுதான். இல்ல அப்ப இருந்துச்சு இப்ப இல்ல, அதனால பைபிள் ஓதிக்கிறேன்னு நான் சொன்னேனா? நீங்க என்ன சம்மந்தம் இல்லாம கொண்டு வர்றீங்க? அதனால தெளிவா தான் இருக்கிறோம். பைபிள் ஓத அங்க என்ன சொல்றோம்? பைபிளை ஓத வேண்டும் நாங்க சொல்லுகிறோமா? ஓதலாம் என்கிறோமா? தவறுதான் என்கிறோம். அல்லாஹ்வுடைய வேதம் தவறாத்து கூடுங்கிறோம். இருந்தா பேச்சு, நீங்க இல்லங்கிறீங்களா? அப்ப ஆட்டோமேட்டிக்கா சட்டம் இல்லாம போயிரும். இருந்தாதான் ஓதணும், இல்லன்னா இல்லதான். நாங்க தெளிவா இருக்கிறோம்ல, இதுல என்ன உங்க குற்றம் கண்டுபிடிச்சிங்க? அதே போல பார்சி மொழியில அது அவங்க சொன்ன தப்புங்கிறத இமாம் அபூ ஹனீஃபா சொல்றாங்களாம். பார்சி மொழி தான் அரபி மொழிக்கு ரொம்ப நெருக்கமா இருக்குது. இதான் வழங்குதா? அப்ப அரபி Quran பார்சி மொழியில எழுதி படிக்கிறாரு, ஏன் கர ஓதுறாரு. இப்போ Tamil மொழியில ஒரு ஆள் எழுதுறான்னு வச்சுக்கிறோங்க, துவா ஓதுறாரு. அப்ப என்ன சொல்லுவோம்? Tamil ஓதுறான்னு சொல்லுவோம். Tamil மொழி இருந்தாக்கா அவர் சொல்றது அல்லான்னு தான் இருக்கும், ரப்புக்கன்னு தான் இருக்கும்.
ஆனா இதுல வந்து சில உச்சரிப்பு மாறுபடும் வேற மொழியில, ஆனா பார்சி மொழி நெருக்கமானது, அது அவங்களே சொல்லிவிட்டாங்க. அப்ப இது டிரான்ஸ்லேஷனா? Quran உடைய அர்த்தத்தை மொழிபெயர்ப்பையா? மொழிபெயர்ப்பு வந்துட்டா Quran உக்கு நெருக்கமான வார்த்தை தேவையில்லையே, அதுல எழுதி வைக்க போய் தானே. அதனால ஏதோ ஒண்ணு சொல்லணுங்கிறதுனால இப்படி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதே போல உங்களின் கை பாரதூரமான விளக்கம் சொல்றாங்களாம். உங்களின் கைன்னு சொன்னா என்ன, ஒவ்வொரு ஆள் கையும் தானே எடுப்போம், விளக்கம் சொல்றாங்க. சரிங்க, உங்களுடைய பொறுப்பாளருங்கிற உங்க எல்லாரும் சேர்த்து ஒரு ஆளை பொறுப்பாளா வச்சேன், உங்க எல்லாரும் சேர்த்து ஒரு ஆளை தலைவரா வச்சிருக்கிறாங்க. உங்கள் தலைவர் என்ன? உங்க ஒவ்வொரு ஆளுக்கும் தலைவர் அர்த்தமா? இது என்ன இதெல்லாம் பேச்சா? அவங்க சொல்றாங்களாம் உங்களின் கை, அது அவர்கிட்ட இருக்கக்கூடியது, எது எதுக்கோ அது பொருந்தும். சரி, Quran உடைய வசனத்துல நான் காமிக்கவா? அல்லாஹ் தஆலா சொல்றான், அம் துரீதூன அன் தஸ்அலு ரசூலக்கும், உங்கள் ரசூலிடத்தில் கேட்பதற்கு விரும்புகிறீர்களாங்கிறான். உங்கள் ரசூல் தான் வருது, அதனால ஒவ்வொரு ஆளோட ரசூல் அர்த்தம் அப்படிங்கிறாங்க. இங்க எல்லாரும் ரசூலா? எதா இருந்தாலும் Quran ஐ படிச்சுட்டு பேசுங்க. இப்ப நீங்க சொன்னதுக்காக அடிபட்டு போச்சு, இந்த வசனத்து மூலம் அடிபட்டு போச்சு, தகர்ந்து போச்சு, சுக்கு நூறாய் போச்சு. அதனாலதான் இவங்க அந்த சப்ஜெக்டுக்கே வரல. ஏன் மத்தவங்ககிட்ட விவாதம் சப்ஜெக்ட் நம்மகிட்ட வரல? ஏன் தெரியுமா? எல்லாம் Quran வசனத்தை நம்ம இருப்போம். இப்ப உதாரணத்தை பாருங்களேன், இப்ப யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் கூட சொன்னாங்கல்ல, லன் நக்கத்தர் அலைக்கு எங்க அர்த்தம் இப்படி அர்த்தம் கேட்டோம், குதிரத்து அப்படி வந்தாங்க. இப்பதான் கேட்கணும், அரபு மொழியை புரியணும். கதரேண்டா எத்தனை அர்த்தம் இருக்குன்னு பார்க்கணும். எது ஒரு நபி விஷயத்துல பொருந்துதோ அதுக்கு வைக்கணும். ஏன் இதுக்கு குதிரத்து சக்தி அர்த்தம் தான் இருக்கிறா, வேற அர்த்தமே இல்லையா? Quran படிச்சு பார்க்கணும். அதுக்கு அல்லாஹ் தஆலா Quran ஒரு இடத்துல சொல்றானே, ஃபஅம்மல் இன்சானு இதா மப்தலாங்கிற இடத்துல, வ அம்மா இதா மப்தலாஹு ஃபகதர அலைஹி, ஒருவரை நாம் சோதிக்க விரும்பி அவரை நெருக்கடிக்கு உள்ளாக்கினால் அப்படின்னு சொல்றானே கதரங்கிறவுக்கு. அப்ப இந்த அர்த்தம் அங்க வச்சா எவ்வளவு பொருத்தமா இருக்கும்?
சகோதரர்களே, இது தொகுப்புரை வழங்கக்கூடிய கடைசி அமர்வு. இதுல புதிய வாதங்கள் வைக்கக்கூடாது என்று ஒப்பந்தத்தில் இருப்பதால் இதுவரைக்கும் சொன்னதை தொகுத்து சொல்லுவோம், பதில் சொல்ல வேண்டியது இருந்தால் சொல்லுவோமே தவிர புதிதாக இதுல எதுவுமே எடுத்து வைக்கக்கூடாது. அதை நம்ம கடைப்பிடிக்க கடமைப்பட்டிருக்கோம். முதலாவதாக இந்த விவாதத்தினுடைய தலைப்பு இருக்கு இல்லையா, நிலைப்பாடு, ரெண்டு சாராரும் ஒப்புக்கொண்டு கையெழுத்திட்டு இருக்கிறோம். அதுல அவங்க சைடுல என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, PJ இன் அவர்கள் எழுதிய Quran தர்ஜுமா